ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஞாயிற்றுக்கிழமை சபையிலே காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் ஆலயத்தில் ஆராதனை உண்டு. தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் உண்டு. அவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் கலந்து கொள்ள ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில் எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். இந்த எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் அடிக்கடி தியானித்திருக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு, அதாவது உங்களுடைய அடிமைத்தனத்தின் நாட்கள் முடிந்த பிறகு உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வரப்பண்ணும்படி உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். அதாவது அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு நல்ல வார்த்தை. எந்த விதமான அடிமைத்தனங்களிலே நாம் காணப்பட்டிருந்தாலும், ஒருவேளை பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், பணத்துக்கு அடிமையா இருக்கலாம், அந்தஸ்துக்கு அடிமையா இருக்கலாம், அல்லாவிட்டால் நம்முடைய பெருமைக்கு அடிமையா இருக்கலாம், எதற்கெல்லாம் அடிமைத்தனமாக இருந்தாலும் அவைகளிலிருந்து உங்களை இவ்விடத்திற்கு திரும்பி வர பண்ணும்படி கர்த்தர் உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த சொல்லி பதினோராம் வசனம், நாம் அடிக்கடி தியானித்திருக்கிற வசனம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. நாம் இருந்தது அடிமைத்தனம், விடுவிக்கப்பட முடியாத சூழ்நிலைகள், அவைகளெல்லாம் இருந்தாலும் ஆண்டவர் நம்ம நினைவாகவே இருக்கிறார். நம்மை உருவாக்கின கர்த்தர், நீ எனக்கு சொந்தம் என்று சொந்தம் பாராட்டினவர், உன்னை உருவாக்கினேன் என்று சொன்னவர், அவருடைய வார்த்தைகள் என்னவென்று கேட்டால், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை, அடிமைத்தனத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு விடுதலை எதிர்பார்க்கிறீர்கள், சோகத்தில் இருக்கிற நீங்கள் சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறீர்கள், வியாதியில் இருக்கிற நீங்கள் சுகத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு நான் அருளும்படி உங்கள் மேல் நான் நினைவாயிருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கானதல்ல. நான் உங்கள் மேல் வைத்திருக்கிற நினைவுகள் இருக்கிறதே, அவைகள் ஒரு நாளும் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவைகள் நன்மைக்கும் சமாதானத்துக்கும் ஏதுவானவைகளே. ஆனா இது எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? பதிமூணாம் வசனத்தில் சொல்லிருக்கு, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களேயானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அப்ப இந்த நாளிலே நம்முடைய முக்கிய தேவை என்னவென்று கேட்டால், கர்த்தரை நாம் தேடுகிறோமா? தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய தேடுதல் எப்படி இருக்கிறது? நான் எங்கே அவரை கண்டு சந்திக்கலாம் என்று அறிந்தால் நலமாயிருக்கும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த தேடுதல் வேற எதையும் தேடாதபடி நாம் எதிர்பார்த்திருக்கிற முடிவு, ஏனென்று கேட்டால் நம்ம அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்கள், அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்கள் தேடுகிறது என்ன? விடுதலை. துன்பத்தில் இருக்கிறவர்கள் தேடுகிறது என்ன? இன்பத்தை.
சமாதானமற்றவர்கள் தேடுகிறது என்னத்தை? சமாதானத்தை. ஓ ஹல்லேலூயா. நீங்கள் விரும்புகிற நன்மை உங்களுக்கு தரும்படி, எதிர்பார்த்திருக்கிற முடிவு உங்களுக்கு தரும்படி நான் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறேன். அவைகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவைகள் நன்மைக்கு ஏதுவானவைகள். ஆனால் நீங்கள் ஒன்று செய்யணும், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடணும். என்னை தேடினால் கண்டுபிடிப்பீர்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேடுதலின் நாளாக இருக்கட்டுமா? அவரை கண்டுபிடித்தலின் நாளாக இருக்கட்டுமா? நாம் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நாம் அவரிடத்தில் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான் நாளாக இருக்க தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளில் தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் நினைவாயிருக்கிற அந்த நினைவுகளை நினைத்து நன்மைக்கு எதுவாக எங்களை நினைத்திருக்கிறீர். நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை எங்களுக்கு அருளும்படி எங்கள் மேல் நினைவாயிருக்கிறீர். ஒரு நல்ல தேவனே, என்னுடைய தேவனாய், எங்கள் தேவனாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள எவ்வளவு பெரிதான சிலாக்கியம் பாராட்டியிருக்கிறீரே, உமக்கு நன்றி. இதை நாங்கள் சுதந்திரித்தவர்களாக இந்த நாளில் காணப்பட உதவி செய்யும். சபை ஆராதனைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். நீங்கள் நினைத்திருக்கிற எதிர்பார்த்திருக்கிற முடிவுகளை உங்களுக்கு அனுப்ப என் தேவனாகிய கர்த்தர், நம் தேவனாகிய கர்த்தர் நமது மேல் நினைவாயிருக்கிறார். மறந்து விட வேண்டாம். God bless you abundantly again and again and again and again.